வணக்கம் வியூவர்ஸ், welcome back. So இந்த டிவைஸ் வந்து ப்ரோமோபைல்ஸில் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி வேரியண்ட்டும் அவங்க ஸ்டாக் வச்சிருந்தாங்க. பட் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் ஸ்டாக் இருக்கான்னு எனக்கு தெரியல. அதே சமயம் இந்த மாதிரியான டிவைஸ்லாம் வாங்குறதா இருந்தால் என்னோட ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரில் கடைக்கு போயிட்டு நீங்கள் வந்து அதை நல்லா செக் பண்ணி ஜாலியாக அதை கூட ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி எந்த டிவைஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த டிவைஸில் சிம் இன்செர்ட் பண்ணுறது எல்லா ஆப்ஷன்ஸுமே செக் பண்ணிட்டு மனநிறைவோடு வாங்கிட்டு வரது ரொம்பவே ஹாப்பியான ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தா அது உங்களுக்கும் நல்லது, விற்கிற அந்த செல்லருக்கும் நல்லது, உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த மியூச்சுவல் பாண்டிங் வந்து பெட்டராக இருக்கும். இதுவே வந்து ஏதோ ஒரு சில மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கான சான்ஸ், மனசு அதை இந்த மனக்கசப்பு ஏற்படுற மாதிரியான சுச்சுவேஷனை நம்மளே கிரியேட் பண்ண வேணாமே அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த மாதிரியான டிவைஸ்லாம் நீங்கள் வாங்குறதா இருந்தால் தயவு செய்து விசிட் பண்ணி வாங்குங்க அப்படிங்கிறத நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். அண்ட் இப்பயும் நான் அதே தான் சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் சொல்லலாம், ப்ரோ நான் இங்கே இருக்கேன் ப்ரோ, ஃபோன் விற்கிறது நெல்லூரில் விற்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஆந்திராவில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா குட், அப்படி இல்லையா வீக்கெண்டில் இதே ஒரு ட்ரிப்பாக போட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நேரில் போய் பார்த்து வாங்குங்க, சூப்பராக இருக்கும்.
புஸ் புஸ் நாய்க்குட்டியோட வணக்கம் வியூவர்ஸ், சரியான ஃபீல் பார்க்கலாமா?
ஹலோ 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 லோ. ஸோ மொத்தம் பிக்சலில் வந்து இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு ஒன்றரை வாரமாக நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். முக்கியமாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு இந்த ஃபோன் கிடச்சதுமே நான் வந்து பீட்டா ட்ரை பண்ணேன். அதாவது Android fourteen beta. Android fourteen beta try பண்ணும்போது எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபார்மன்ஸ் ஆஸ்பெக்டில் ஓகேயா இருந்தாலும் தெர்மல் மேனேஜ்மெண்ட் சரியில்லை, பேட்டரி லைஃப் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. So phone most of the time வந்து எப்போ பாரு வார்மாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். ஸோ அதனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணா, அப்போ ஆண்ட்ராய்ட் டுவெல்க்கு போனால் எப்படி இருக்கும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்லாம் கூட யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படிப்பட்ட ஃபோன் தான் இந்த மாதிரி மாறி இருக்கா அப்படின்ற ஒரு ஆச்சரியம். அதனால நான் வந்து ஆண்ட்ராய்ட் டுவெல்லுக்கு டவுன் கிரேட் பண்ணேன். ஆண்ட்ராய்ட் டுவெல்லுக்கு டவுன் கிரேட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபார்மன்ஸில் வந்து எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது, தெர்மல் மேனேஜ்மெண்ட்லேயும் ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ரொம்ப டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஆனால் அங்கே ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேமரா இனிஷியலாக வந்து அதில் இருக்கிறத அப்படியே யூஸ் பண்ணலாம்னு நினச்சேன். அதுலேயே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப நாய்ஸ் இருந்தது, ஃபோட்டோ அஸ் வெல் அஸ் வீடியோவில் ரொம்ப நாய்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணேன். அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கேமரா அப்டேட் பண்ணதுக்கப்புறம் வேற லெவலுங்க. அதாவது நாய்ஸ் சப்ரஷன் இந்த அளவுக்கு பண்ண முடியுமான்னு சொல்கிற அளவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் என்னால் பார்க்க முடிஞ்சது. சாம்பிள்ஸ் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு அது தெரியும். ஸோ இது ஒரு பக்கம் நடந்தது. அடுத்து என்னன்னா இன்னொரு ப்ராப்ளம் அப்போ தான் நோட் பண்ணுறேன். நான் எடுத்துகிட்டு எப்பயும் மாதிரி இப்போ நான் வெளில போயிட்டு இருக்கேன், இந்த மாதிரி வெளில போயிட்டே இருக்கேன். நெட்ஒர்க் ரிசப்ஷனில் வந்து என்னடா இது டூ ஜிக்கெலாம் போதே அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். என்னன்னு பார்த்தா தலைவர் வந்து ஆண்ட்ராய்ட் டுவெல் ரன் ஆகிறனால குளோபல் ஃபைவ் ஜி சப்போர்ட்கான அந்த ஃபர்மர், அதாவது இந்தியாவுக்கு ஃபைவ் ஜி சப்போர்ட்கான அந்த ஃபர்ம், அதாவது ஆண்ட்ராய்ட் டுவெல் இல்லை, சப்போர்ட் இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சு, எங்கே போனாலும் ஏர்டெல் யூஸ் பண்ணாலும் ஃபோர் ஜி தான் வரும், ஃபைவ் ஜி வராது. ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணேன்னா, சரி ரைட்டு இது இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, நேட்டிவான ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின் அண்ட் ஃபோர்டீனுக்கு போனாலும் நமக்கு வேலைக்கு ஆக மாட்டேங்குது, நம்ம ஏன் வந்து கஸ்டம் ரோம் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ நான் வந்து மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஃப்ளாஷ் பண்ணி வச்சிருக்கேன். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் பேஸ்டு தான். இப்போ நான் அதை தான் ஆக்சுவலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்கு?
அதில் தான் இப்போ அப்படியே ஜிகேம் தான், எதுவும் கஸ்டமைஸ்டாக வந்து தேர்ட் பார்ட்டி ஜிகேம்லாம் கிடையாது. ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஜிகேம் தான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபோர் கேல தான் சாம்பிளும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே அல்ட்ரா வைடுக்கு ஸ்விட்ச் ஆகிக்கிட்டேன், வேறு எதுவும் இல்லை. சரி, இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோம் போட்டதுக்கப்புறம் எனக்கு இப்போ மைண்டில் என்ன தாட்னா, ஓகே இதில் நிறைய விஷயம் இருக்குது, ரொம்ப ஈஸியாகவும் எடுத்துக்க முடியாது. எப்படின்னா ஹீட்டிங் இஷ்யூ கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் ஃபிக்ஸ்டு. இப்போ நான் கேமரா யூஸ் பண்ணுறேன்னும் போது என் ஃபோன் வார்ம் ஆகுறது ப்ராக்டிக்கலி ஓகே. பட் சும்மா இருந்தாலே வந்து ஃபோன் வார்ம் ஆகுதுன்னா அது வந்து டூ மச் இல்லை. ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸ் இப்போ இல்லை. ஸோ ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. அப்புறம் ரோமோட ஃபியூ ஃபீச்சர்ஸ் ஃபீச்சர்ஸும் அல்டிமேட்டுங்க.
மேட்ரிக்ஸோட கஸ்டம் ரோமில் நிறைய அடிஷ்னல் ஃபீச்சர்ஸும் நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் அப்படியே ஃப்ரண்ட்டில் செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், எங்கள் டாப்பில் வந்து மேட்ரிக்ஸ் செட்டிங்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இதில் நிறைய விஷயம் இருக்குங்க. இதை பற்றி பேசணும்னு வைங்களேன் இன்றைக்கி இந்த வீடியோவை முடிக்க முடியாது. அதனால் இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபோனர் நான் சேனலில் கூட பிக்சல் சிக்ஸ் ஏல ஒரு கஸ்டம் ரோம் போட்டதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் வருதுன்னு சொல்லி பேசியிருப்போம். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் பேட்டரியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணலாங்க. இப்போ நான் வெளியில் சுற்ற போகிறேன், எனக்கு கேமரா மட்டும் தான் முக்கியம், பேட்டரியை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்க்கு போகலாம். Smart pixel. So இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா fifty percent of the display pixels வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆகும், பேட்டரி இன்னும் பெட்டராக, அந்த பேட்டரி லைஃப் இன்னும் பெட்டராக டெலிவர் ஆகும். இன்னொன்று என்னென்னா, நார்மலாக பிக்சல் ஃபோன்ஸில் உங்களுக்கு வந்து குவாட் ஹெச்டினா குவாட் ஹெச்டி தான், ஹெச்டி குவாட் ஹெச்டிலாம் மூவ் ஆகாது. அப்படியே மூவ் ஆனாலும் ஸ்மார்ட் ஆகிறது கூட நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி கஸ்டம் ரோமில் நீங்கள் அதையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ கஸ்டம் ரோமில் ஆன் the whole நிறைய ஃபீச்சர்ஸ் பார்க்க முடிஞ்சதுங்க. ஸ்மூத்னஸும் அள்ளுதுன்னு சொல்லலாம். ஸோ செம்ம ஸ்மூத்தாக இருந்தது.
ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா இப்போ கஸ்டம் ரோம் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு கஸ்டம் ரோம் போட்டு ஃப்ளாஷ் பண்ண முடியும், எனக்கு கஸ்டம் ரோம்லாம் போட்டு பழக்கம் இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து பிக்சல் சிக்ஸ் ப்ரோக்கு போயிட்டு கஸ்டம் ரோம் போட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போ இதில் நிறைய அந்த அந்த ஹேக்டு கிராக்டு வெர்ஷன் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கூகுள் ஃபோட்டோஸ் ஆப் இருக்கு இல்லையா, ஃபோட்டோஸ் ஆப் வழியே நம்ம அப்கிரே அதை அப்லோட் பண்ணக்கூடிய டேட்டா எல்லாமே வந்து ஃப்ரீ அப்படின்ன மாதிரி வரும். ஏன்னா டிவைஸ் வந்து பிக்சல் எக்ஸல் அப்படின்னு நினச்சி அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே நமக்கு வந்து ஒரிஜினல் குவாலிட்டியில் அப்லோட் பண்ணுறதுக்கு அது பெர்மிட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க தாங்க செய்யுது. அப்புறம் இன்கேஸ் யாராவது வந்து vlogging அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா, vlog பண்ணணும் ப்ரோ, அதுக்கு தான் நான் ஃபோன் வாங்கணும்னு இருக்கேன், vlogக்குலாம் pixel கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டால் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, அதுக்காக தான் முக்கியமாக இந்த மாதிரியே எடுத்தேன். சரி, அவுட்டோரில் வச்சு கம்ப்ளீட்டாக four K front as well as rear four K. So எப்படி இருக்குது இது வரைக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது? ஃபோர் கேல எப்படி இருக்கு அந்த குவாலிட்டி, பிட் ரேட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஓவரால் டீட்டெயில் நீங்கள் ஃப்ரேமில் பார்க்கக்கூடிய டீட்டெயிலாக இருக்கட்டும், இல்லாட்டி டைனமிக் ரேஞ்சு டைனமிக் ரேஞ்சு எப்படி இருக்குது? பின்னாடி ஆக்சுவலாக சன்ரைஸ் ஆகிடுச்சு, ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லலாம். ரியர் கேமரால சூப்பராக மேனேஜ் பண்ணிச்சு, பட் ஃப்ரண்ட் கேமரால கொஞ்சம் சப்ஜெக்டிவ் தான். எப்படி இருக்குது? ஆனால் இப்படி பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குங்க, ஏன்னா டேரெக்டாக சன்லைட் நம்ம மேலே படுது இல்லை. ஸோ இப்போ டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்கா? ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்பீச் என்ஹான்ஸ்மெண்ட் அந்த ஃபீச்சர் வேறு இருக்குங்க. அது எனக்கு பிக்சலில் பிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா நாய்ஸை வந்து சப்ரஸ் பண்ணும்போது நம்ம வாய்ஸ், அதாவது நம்ம ஆடியோ குவாலிட்டின்னு காம்ப்ரமைஸ் பண்ணாமல் என்வரன்மெண்டல் நாய்ஸை மட்டும் ஓரளவுக்கு சப்ரஸ் பண்ணி நம்ம வாய்ஸை மட்டும் சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு ப்ளஸ் அதில் இருக்க ஆடியோவை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கும் pixel ஃபோனில் வந்து நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணாலும் கூட பார்த்தீங்கன்னா நான் பாட்டு கேட்டுகிட்டே தான் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆடியோ டிபார்ட்மெண்ட் தனி, மைக்ரோஃபோன் டிபார்ட்மெண்ட் தனிங்கிறனால ஒரு பக்கம் ஆடியோ வந்து நான் லிசன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அதே சமயம் வந்து நான் பேசுகிறது வந்து மைக்ரோஃபோன் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரெண்டுமே டிஃப்ரெண்ட் பைப் லைன் தானே, ஸோ அதனால் ப்ராப்ளமே இருக்காது. அது இன்னைய வரைக்கும் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கும் டைனமிக் ரேஞ்சில் வேறு லெவலுங்க. இந்த ஃபோட்டோ சாம்பிள்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்குது. ஸோ அந்த ஃப்ளாக்ஷிப்கான லீக் அந்த இடத்த வந்து பர்ஃபெக்டாக அதால் ஷோகேஸ் பண்ண முடியுது. ஒரு ஒரு சாம்பிளில் நீங்கள் அதை பார்க்க முடியும், அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் இருக்கும். முக்கியமாக வந்து டைனமிக் ரேஞ்ச் தான். ஏன்னா இந்த ஹெச்டிஆருங்கிறது வந்து ஒரு ஃப்ரேமை வந்து அவ்வளோ ப்ளீஸிங்காக மாற்றக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது வந்து இவங்க ரொம்ப அக்ரெசிவாக பண்ணாமல், ப்ளஸ் இமேஜில் வந்து அந்த கான்ட்ராஸ்ட், அதே சமயம் கலர்ஸ் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெப்ளிகா பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் ஹியூமன் சப்ஜெக்ட்ஸ்க்கு போகும்போது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். But portrait again Pixel is known for. ஆனாலும் இப்போ வந்து மார்க்கெட்டில் விவோ, சாம்சங் எல்லாருமே மாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்க இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஹிட் ஆர் மிஸ் ஆக தான் செய்யுது. பத்து ஃபோட்டோ எடுத்தா ரெண்டு ஃபோட்டோவில் வந்து, ஏன் மூணு ஃபோட்டோவில் கூட சம்டைம்ஸ் வந்து எட்ஜ் டிடெக்ஷன் அந்த அளவுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இவங்க இதுலேயும் கேட்சப் பண்ணணும். ஸோ vlogging பர்பஸ்க்குன்னு வரும்போது மேக்ஸிமம் ஃப்ரண்ட் கேமரா தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃப்ரண்ட்டில் ஃபோர் கே எடுக்க முடியுதுன்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். அது மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் பெரிய ஓகே ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ப்ளஸ் இந்த மாதிரியான நாய்ஸி என்வரன்மெண்ட்லையும் நம்மளோட வாய்ஸை வந்து கரெக்டாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குதுங்கிறது அகைன் அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். இது யாருக்கு செட் ஆகும் அப்படின்னும் போது vlog பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு செட் ஆகும். அண்ட் அகைன் இதில் முக்கியமாக இன்னொன்று திரும்பியும் சொல்கிறேன், கஸ்டம் ராம் போட்டதுக்கு அப்புறம் தாங்க சீரியஸாக இந்த அளவுக்கு தெர்மல் மேனேஜ்மெண்ட் அல்ட்டி பண்ணுது. கஸ்டம் ராம் போடலன்னா என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹீட் ஆக தான் செஞ்சிருக்கும். ஸோ அதுவும் ஞாபகம் இருக்க வேண்டும். கேஷுவல் யூசருக்கு ஓகே. நான் இதில் கேம்னு வரும்போது எப்பயும் ஆடுற அந்த பீச் பாக்கி தான் அடிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. பட் அதுலேயே வந்து டீட்டெயில்டு அப்படிங்கிற மாதிரியான கிராஃபிக்ஸை வச்சு ட்ரை பண்ணும்போது கஸ்டம் ராமில் ரிசல்ட் சூப்பராக இருந்தது. பட் ஸ்டாக் ராமில் ரிசல்ட் நல்லா தான் இருந்தது, கேம் பிளே நல்லா தான் இருக்கும். பட் அந்த டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிறது நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. கஸ்டம் ராமில் பார்த்தீங்கன்னா அப்போ ஹீட்டே ஆகலைன்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஸ்டாக் ராமில் ஆன அளவுக்கு ஹீட் ஆகலை.
இப்போ தான் முக்கியமான ஏரியாக்குள்ளே வரும். என்னென்னா நெட்ஒர்க் ரிசப்ஷன். நெட்ஒர்க் ரிசப்ஷன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாக தாங்க இருந்தது. ஃபைவ் ஜி எங்கே போனாலும் கனெக்ட் ஆகுது. அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக எனக்கு ஃபேஸ் பண்ணலை. பட் நான் வந்து ஏர்டெல் யூசர், ஜியோ யூசர் கிடையாது. அதனால அந்த ஆஸ்பெக்ட்ல என்னால் கமெண்ட் பண்ண முடியாது. இன்னொன்று என்னென்னா இப்பயும் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இசிம் விருப்பம் காட்டுறாங்க. ஸோ இதில் இசிம் சப்போர்ட்டும் இருக்குது, இஐடி இருக்குது. So star hash zero six hash கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக, அதாவது நம்ம டைலர் ஆப்பில் போயிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன ஐஎம்இஐ அதே சமயம் வந்து இஐடி ரெண்டுத்தையும் அது காட்டிடும். ஸோ நமக்கு physical SIM as well as eSIM use பண்ண முடியும். எஸ், பட் கால் ட்ராப் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததானா இல்லை. ஆனால் ஒய்ஃபை காலிங் ஒரு பெரிய பெயின்ஃபுல்லான விஷயங்க. அது மோஸ்ட் ஆஃப் the ஃபோன்ஸில் வந்து அது ஒரு புரோக்கன் அல்காரிதம் மாதிரி சில சமயம் சொதப்பி விடும். பர்ஃபெக்டாக வந்து மோட மோட கனெக்ட் ஆகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்து கால் வந்து நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். அது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கும் சரியாக கேட்காது, நமக்கும் வந்து சரியாக கன்வே ஆகாது. ஸோ ஒய்ஃபை காலிங் வந்து உங்கள் வீட்டில் ஒய்ஃபை செட்டப் எப்படி இருக்குங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் வந்து எனேபிள் பண்ணிக்கிறது நல்லது.
நல்ல டிஸ்பிளேங்க, தரமான டிஸ்பிளே, நல்ல வியூயிங் ஆங்கிள், நல்ல எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் சப்போஸ் ஃபோன் எப்படி ஹோல்ட் பண்ணுவீங்க, அந்த கர்வ்டு ஏரியாவில் உங்களோட பாமோ இல்லாட்டி உங்களோட ஃபிங்கரோ ரெஸ்ட் ஆகும்னா ஃபால்ஸ் டச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கானா இல்லை, பட் ஃபால்ஸ் டச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஸ்பீக்கர் பொறுத்த வரைக்கும் நான் இப்பயும் சொல்லிக்கிறேன், சிக்ஸ் ப்ரோவோட ஸ்பீக்கர் வந்து ஒன் ஆஃப் the loudest ஸ்பீக்கர்லாம் கிடையாதுங்க, சரியா? பிக்சல் சிக்ஸ் ஏ செவன் ஏல அதை அவுட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடும். இருந்தாலும் இந்த கஸ்டம் ரோமில் அதை ஓரளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கரோட லவுட்னஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ரொம்ப டிராஸ்டிக்லாம் இல்லை. இப்பயும் சொல்கிறேன், கஸ்டம் ரோம் சிக்ஸ் ஏலையோ செவன் ஏலையோ போட்டால் அது இன்னும் தம்சம் பண்ணிட்டு போய்டும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ நிறைய விஷயங்கள் நான் வந்து இந்த ஃபோனோட ஃப்ரண்ட் கேமரா அண்ட் ரியர் கேமராலேயே ரெக்கார்ட் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ ஓவராலாக கஸ்டம் ரோமில் இது என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிச்சு, சூப்பராக இருக்குது கஸ்டம் ரோமில். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், கஸ்டம் ரோம் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எது ரொம்ப ஆப்டாக இருக்கும், எதில் வந்து இருக்கலே பெஸ்ட் ஃபீச்சர்ஸ் இருக்குது, உங்களுக்கு எதில் செட் ஆகுங்கிறது நல்லா அலசி ஆராய்ஞ்சி அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது வந்து மேட்ரிக்ஸ் கொஞ்சம் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி இன்ஸ்டால் பண்ணேன். எனக்கு இதுல இருந்து ஒரே ஒரு இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வேலை செய்யல. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வேலை செய்யலன்றதுக்கு ஏதாவது ஒரு ஒர்க் அரவுண்ட் இருக்கும். நான் அதை வந்து அவங்களோட டெலிகிராம் சேனலில் போய் கேட்க முடியும். மற்றபடி ஃபேஸ் அன்லாக் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓகே. அண்ட் ஃபோனோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஃபோன் வெறும் அப்படி ரொம்ப நார்மலாக இருக்குது, வார்மாக கூட இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து கஸ்டம் ரோமில் வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஓவரால் பர்ஃபார்மன்ஸில் வந்து எப்பயுமே வந்து எந்த விதமான குறையும் இல்லாத மாதிரியான ஆப்டிமைசேஷனும் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ கஸ்டம் ரோம் சூஸ் பண்ணும்போது நல்லா செக் பண்ணி பண்ணிக்கோங்க. நான் பேங்கிங் ஆப்ஸ் மாதிரியான விஷயங்கள் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா நான் ஜிபே ஃபோன்பே யூஸ் பண்ணி பார்த்தேன், அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அது ஆக்டிவேட் ஆகிறதா இருக்கட்டும். அதே சமயம் யூஸ் பண்ணுறதுல எனக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை.
வேறு ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, சரியா? இப்போ pixel six Proல நான் என்ன கஸ்டம் ரோம் ப்ரோ இன்ஸ்டால் பண்ணிட்டோம், இல்லாட்டி கஸ்டம் ரோம் இன்ஸ்டால் பண்ணுறது ரிலவெண்ட்டான கொஸ்டின்ஸாக இருந்தாலும் ஓகே, இல்லைனா ஜென்ரிக்காக pixel six pro பற்றியான உங்களோட கேள்விகள் இருந்தாலும் ஓகே. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் திரும்பியும் சொல்கிறேன், vloggingக்கு கஸ்டம் ரோமோட இந்த ஃபோனை யூஸ் பண்ணும்போது சீரியஸாக சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ நான் ஸ்டாட்டிக்காக ஒரு பிளேஸில் வச்சு இந்த எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரால ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் பிக்சலோட அல்காரிதம் எப்படி இருக்குன்னா, ஸ்டாட்டிக்காக நின்று பேசும்போது ஓரளவுக்கு ஓகே. அண்ட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் ரொம்ப மூவ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் வந்து அங்கே போயிட்டு திரும்ப இங்கே வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களில் எவ்வளோ பேர் pixel ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் சிக்ஸ் pro யாராவது யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது? அண்ட் நீங்கள் stock ROM stock fourteen Android fourteen வந்து கூகுள் ப்ரொவைட் பண்ண ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் தான் யூஸ் பண்ணுறேன், அதுவும் பீட்டா யூஸ் பண்ணுறேன்னா கூட மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை கேட்குறேன். ஸோ நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஃபைன், எப்படி கஸ்டம் ரோமில் ரியலி குட். ஓகேங்க. ஸோ இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்பதற்கும் Siva Bharani பார்க்கலாம்.
வரட்டா.